வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். அதிமுக என்பது எஃகு கோட்டை. அதை எத்தனை அண்ணாமலை, எத்தனை மு க ஸ்டாலின் வந்தாலும் அசைத்து பார்க்க முடியாது என திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் சிறுணியம் பி பலராமன் கூறினார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் கிருஷ்ணாபுரம் பகுதியில் அதிமுக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இளைஞர் அணி செயலாளரும் ஒன்றிய கவுன்சிலருமான பானு பிரசாத் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளரும் பொன்னேரி தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சிறுணியம் பி பலராமன் கலந்து கொண்டு தொண்டர்களுக்கு உறுப்பினர் அடையாள அட்டையினை வழங்கி சிறப்புரையாற்றி பேசினார். அப்போது பேசிய அவர், எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கிய போது பல லட்ச உறுப்பினர்கள் இருந்தனர். ஜெயலலிதா பொதுச் செயலாளராக இருந்தபோது ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் இருந்தனர். தற்போது எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்ட பின்னர் உறுப்பினர்களின் எண்ணிக்கை இரண்டு கோடியே ஆறு லட்சமாக உயர்ந்துள்ளது என்பதை பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதிமுக ஆலமரம் போன்றதாகும். கப்பலை ஓட்டிச் செல்லும் மாலுமி அதனை மலை மீது மோதினால் கப்பல் சுக்கு நூறாக நொறுங்கி போகும். அதிமுக என்பது எஃகு கோட்டை போன்றதாகும். அதை எத்தனை அண்ணாமலை, எத்தனை மு க ஸ்டாலின் வந்தாலும் அசைக்க முடியாது என்று கூறினார். அதிமுக என்பது தொண்டர்கள் புடைசூழ்ந்துள்ள அசைக்க முடியாத மிகப்பெரிய கட்சியாகும் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் மீஞ்சூர் ஒன்றிய செயலாளர் முத்துக்குமார், பொன்னேரி நகர செயலாளர் செல்வகுமார், ஒன்றிய மாணவரணி செயலாளர் வினோத் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
எல்லாம் சத்தம் கேட்குற மாதிரி வைக்கிறாங்க.
எல்லாம் சிரிக்கிற மாதிரி எடு.
அப்படியே எடுத்து.
புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் வாரி வாரி கொடுத்த வள்ளல் பரங்கிமலை பாரி வள்ளல் புரட்சி அம்மா அவர்கள் தோற்றி அந்த இயக்கத்தை கட்டி காத்து ஒன்றரை கோடி தொண்டர்களை உருவாக்கி தந்த பெருமை புரட்சி தலைவர் அம்மா சாரும். அன்றைக்கு ஒன்றரை கோடி உறுப்பினர்களை கொண்டது. இன்றைக்கு நம்முடைய வருங்கால முதலமைச்சர், இன்றைக்கு முதல்வராக மக்கள் மனதில், நாளைக்கு முதல்வராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக வரக்கூடிய அண்ணன் எடப்பாடியாருடைய இன்றைக்கு திருக்கரத்தால் இது ஆரம்பிக்கப்பட்ட உறுப்பினருடைய எண்ணிக்கை ரெண்டு கோடி ஆறு லட்சம் பேர். இப்படி உயர்ந்து கொண்டே போவதென்றால் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த அண்ணா திமுக என்பது அழிக்க முடியாத ஒரு ஆலமரம். இதை தொட்டு பார்த்தால் கூட அவர்களால் ஒண்ணும் பண்ண முடியாது. அவர்களுடைய எப்படி ஒரு மாலுமி கப்பலை கொண்டு சென்றால் அந்த கப்பல் எங்காவது ஒரு இடத்தில் ஒரு பெரிய ஒரு மலை இருந்ததா, அந்த மலையில மோதினா எப்படி துக்கு துக்கா போகிறதோ அது மாதிரிதான் மலை போன்றதுதான் அண்ணா திமுக. இதுல திமுக இல்ல, இங்க இருக்கின்ற அண்ணாமலை இல்ல. ஆயிரம் அண்ணாமலை வந்தாலும் அசைக்க முடியாது, ஆயிரம் ஸ்டாலின் வந்தாலும் அசைக்க முடியாது, ஆயிரம் உதயநிதி ஸ்டாலின் வந்தாலும் அசைக்க முடியாது. எஃகு கோட்டை போன்றதுதான் அண்ணா திமுக.